2.75 செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எலிவேஷனில் பக்காவாக இருக்குங்க. வீட்டோட அளவுங்க 20க்கு 60ங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு எலிவேஷன்லாம். இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோயிலூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பெருந்துறை ரோட்டில் ஃப்ரண்ட் லைன் ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூல் பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா மண்ணில் பூசியிருக்காங்க. அதாங்க இந்த வீடோட ஸ்பெஷாலிட்டி. மண் வாங்கி இந்த ஓனரு மண்ணில் பூசியிருக்காருங்க. மெயின் ரோடு பேசுகிற பக்கத்தில் அமைஞ்சிருங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நல்லா பெருசாகவே போட்டிக்காக இருக்குங்க. பெரிய கார் கொண்டு பாட்டிக்கலாம். ரைட் சைடில் படிக்கட்டு வருது. படிக்கட்டு கீழே அவுட்டர் டாய்லெட் வந்துடுதுங்க. முன்னாடி போர்ஷன் ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. நல்லாவே தேக்கில் பண்ணியிருக்காருங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 47 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. கபோர்டு ஒர்க்கு வேணால் செஞ்சு கொடுப்பாருங்க. கபோர்டு ஒர்க் செஞ்சால் 1 லட்சம் எச்சா வருங்க. 48 ரூபா வருங்க. உங்களுக்கு கிச்சன் டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸாக பெருசாக கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அது 10க்கு 11 சைஸில் இருக்குங்க பெட்ரூம்பு. அது நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அதுலேயுமே அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீன் நம்பர் கூப்பிடுங்க.